நூல் மொத்தமும் இந்த மாதிரி தான் தண்ணியில் ஊறி போயிருக்கு. டேப்பெல்லாம் ஊறி போயிருக்கு பாருங்கள். இது வந்து முழு த்ரெட்டு, ஃபுல்லாக யூஸ் பண்ணாத த்ரெட்டு. இது ரேப்பிடு மோல்ஸ் வேறு ஆர்டருக்காக பண்ணது. இந்த அட்டை எப்படி நனைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? த்ரெட்டு இந்த மாதிரி நிறைய சாயம் பிடிச்சிக்கிச்சு. Hi friends, welcome back to my channel. நீங்கள் தம்ப்நெயில் பார்த்து வந்திருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி இது வந்து தண்ணி வீட்டுக்குள்ளே வந்து ஃபுல்லாக கொஞ்சம் தோ தண்ணியெல்லாம் கழுவி விட்டுருக்கோம், அதாவது தள்ளி விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ தான் இது. ஏன்னா ஃபஸ்ட் தண்ணி உள்ளே வந்தோடனே என்னோடய பொருளெல்லாம் நனைஞ்சு போச்சு. நான் அந்த அழுகையில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. பொருளெல்லாம் தூக்கி கட்டில் மேலே வச்சுட்டு தண்ணியை காலி பண்ணுற வேலையாச்சு. நான் ஹால்லேயும் தண்ணி, அந்த பெட்ரூம்லேயும் தண்ணின்றப்போ அது தள்ளி விடுற அந்த வேலையை நாங்கள் பார்த்துட்டோம். அதுக்கு வந்து இப்போ இதெல்லாம் வந்து கட்டில் கீழே இருக்க ரெண்டு பாக்ஸு வீடு வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது சில பொருளெல்லாம் கட்டில் கீழே வந்து நனைஞ்சு போயிருக்கு. எங்கள் அம்மா அதுக்குள்ளே துணியெல்லாம் போட்டு, அதுவும் ஈர துணி போட்டு துடைக்கிறேன்னு வந்தாங்க. தண்ணி அவ்வளோ இருந்துச்சு. தள்ளி விட, அதாவது துடப்பத்தை வச்சு தள்ளி தான் விடணும். தள்ளி விட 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 வந்துட்டுருக்கு. பாத்ரூமில் சரியாக தண்ணி போகாது. அதனால இது வந்து ஃபுல்லாக த்ரெட்டெல்லாம் ஊறி போச்சு. ஃபுல்லாக த்ரெட் யூஸ்டு த்ரெட் எல்லாமே நான் கீழே வச்சுருந்தேன். ஸோ ரெண்டு மூணு அன்யூஸ்டு த்ரெட்டுமே ஊறி போனதுனால அந்த டேப்பெல்லாம் ஒரு மாதிரி வெள்ளையாக அந்த க்ளூ பட்டா க்ளூ தண்ணியில் பட்டா ஊறுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாமே த்ரெட்டு நான் காய வைக்கிறதுக்காக வெளில எடுத்து ரொம்ப லேட்டாக தான் நான் வீடியோ எடுக்கிறேன் இது. ஏன்னா இது சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு நடந்தது. இது ஃபுல் முழு அன்யூஸ்டு த்ரெட்டு. இது பேப்பரை பிச்சு போ பேப்பர் ஃபுல்லாக ஊறி போச்சு. பேப்பரில் இருக்க ஈரம் இன்னும் இதில் ஊறிட போகுது. நான் ஆல்ரெடி ஊறிடுச்சு, எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளவும் என்னோடய த்ரெட்டு தான். நான் வந்து த்ரெட்டு உங்கள்கிட்ட காட்டுறது, வீடியோவில் காட்டுறது நான் வச்சுருக்கிற த்ரெட்டில் பாதி தான். இன்னும் பாதி இன்னொரு ரூமில் காஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு எல்லா த்ரெட்டுமே ஊறிடுச்சு. நிறைய த்ரெட் வந்து சாயம் போயிருக்கு. நான் எப்போவுமே த்ரெட் வந்து கம்மியாக வாங்க மாட்டேன். ஒரு ஆர்டர் வருது, அதில் ஒரு த்ரெட்டில் முடிக்க முடியும்னா நான் ஒரு த்ரெட்டு மட்டும் வாங்க மாட்டேன். எப்போவுமே ரெண்டு த்ரெட்டாக தான் வாங்குவேன். ஸோ வேறு ஆளுக்கு நான் வெளியில் ஆர்டர் ரேப் பண்ணி கொடுக்குறேன்னா அவங்களுக்குமே த்ரெட் எக்ஸ்ட்ரா தான் கொடுப்பேன். ஸோ ஏன்னா என்னோடய கைவாட்டம் வேறு, மற்றவங்களோடது வேறு. அதனால் எப்போவுமே த்ரெட் வந்து எக்ஸ்ட்ரா தான் வாங்கி கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி வாங்கி வாங்கி சேர்த்தது தான் இது. ஒவ்வொரு ஷேடும் கிடைக்காம நான் எத்தனை கடை ஏறி ஏறி நான் இறங்கி தேடி தேடி வாங்குவேன். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரேப்பிட் ஜும்காஸ் வேறு ஒரு ஆர்டருக்காக டபுள் கலர் மிக்சிங் மிக்சிங் போட்டு வச்சுருந்தது. இது ஃபுல்லாகவே நல்லா நனைஞ்சு போச்சு. இந்த பாக்ஸ் எவ்வளோ ஈரமாக இருக்குன்னு பாருங்கள். மல்டி கலரு மல்டி கலர்லாம் ஒரு பேரு ரேப் பண்ணுறதுக்குள்ளே போதும் போது நாங்கள் ஒரு நாள் பூரா ஆகும். ஒவ்வொரு கலரும் காஞ்சதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் ரேப் பண்ணோம். இது ரைன் ஸ்டோன் எம்டிஎஃப் ஷீட்டு. இது ரைன் ஸ்டோன் இந்த கவர் வந்து ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. ஆனால் உள்ளே இருக்கிற பொருள் எதுவும் ஈரமாக ஆகலை. நான் உடனே வீடியோவை கட் பண்ணிவிட்டு அதை எடுத்து வேறு பாக்ஸில் கொட்டி பார்த்துட்டேன். உள்ளே இருக்கிறது ஒன்றும் ஆகலை. கவர்க்குள்ளே ரெண்டு மடிப்பாக இருக்கிறதுனால இது உள்ளே ஒன்றும் ஆகலை. மற்றதெல்லாம் நனைஞ்சு போச்சு. அப்புறம் ஜும்காஸ் நனைஞ்சது தான். இப்போ பீட்ஸு, டோனட்ஸ் இதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நமக்கு வந்து காய வச்சா டக் காஞ்சிரும். பிளாஸ்டிக் தான். இந்த அட்டை எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நாலு அட்டை வீணாக போயிருக்கு. ஃபுல்லாகவே த்ரெட்டு வச்சுருந்த அட்டை தான் ஃபுல்லாகவே தொப்பக்கட்டையாக நனைஞ்சு போச்சு. அதனால தான் என்னோடய த்ரெட்டு எல்லாமே வீணாக போச்சு. நீங்கள் யாருனா த்ரெட்டு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து த்ரெட்டை கண்டிப்பாக பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு தயவு செஞ்சு ஒரு ரேக்கில் இல்லை ஷெல்ஃப் மேலே அந்த மாதிரி அடுக்கி வைங்க. நான் எப்போவுமே த்ரெட் எல்லாமே கீழேயே இந்த சாரீஸு, பாக்ஸ் ஐட்டம் சாரீஸு, ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்தால் ஒரு பாக்ஸ் வரும் இல்லையா, அந்த பாக்ஸ் தான் த்ரெட்டுக்கு யூஸ் பண்ணுறேன். ட்ரான்ஸ்பரண்ட்டாக பாக்ஸில் வைக்கிறது கிடையாது, அதாவது பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு ஹோல்ட் பண்ணுறது, மூடி வைக்கிறது கிடையாது. இந்த மாதிரி பாக்ஸில் மூடி வச்சுருவேன். இது என்ன ஆகும்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். கலர் வைஸ் அடுக்கி வச்சுருவேன். பிங்க் ஷேட்ஸு, லைட் பிங்க்லேருந்து டார்க் பிங்க்கு, அந்த மாதிரி ஃபுல் எல்லா த்ரெட்டையும் நான் அந்த மாதிரி தான் அடுக்கி வைப்பேன். இது இல்லாமல் ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்களா, கொஞ்சம் நான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நான் சில ஹை பின் ஹெட் பின்னெல்லாம் வாங்கியிருந்தேன். கொஞ்சம் ஸ்டோன்ஸ் அதெல்லாம் வந்து பழைய ஸ்டாக்கு, ஆனால் ஓல்டு is gold, அதாவது சீக்கிரத்தில் கற்காதுன்ற மாதிரி வீடியோ பர்பஸ்க்காகவே வாங்கி வச்சுருந்தேன். அதாவது அந்த ஹெட் பின்லாம் ரொம்ப நீள நீளமாக இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், அதை வளைக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு அந்த பொருளெல்லாம் ஒரு கவருக்குள்ளே இருந்தது. என்ன கவர்னா அந்த நானோவன் கவருக்குள்ளே அது ஃபுல்லாக துப்பை கட்டையாக நனைஞ்சு போயிருக்கு. கட்டில் கடியில் நான் அதை கவனிக்கவே இல்லை. ரொம்ப கடைசியாக நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் எடுத்து பார்த்துட்டு, ஐயோ இது ஒரு பக்கமாக அப்படின்ற மாதிரி ரொம்ப நேற்றெல்லாம் அழுது அழுது எனக்கு முட்டி வீசி எங்கள் அம்மாவும் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு த்ரெட்டும் நான் வாங்கும்போது எங்கள் அம்மா சொல்லுவாங்க, கொஞ்சம் த்ரெட்டு வேஸ்ட் பண்ணுறேன்னா நீ ஒரு த்ரெட்டு வாங்குறதுக்கு சவுகார்பேட்டை வரைக்கும் போகிற, எதுக்கு இந்த நூலெல்லாம் இது பண்ணுற, வேஸ்ட் பண்ணுற அப்படின்னு எடுத்து எடுத்து வைப்பாங்க. எனக்கு மனசு கேட்கலாம், எங்கள் அம்மாவும் ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. இந்த ரேப்பிட் ஜும்காஸ்லாம் நிலமை இப்படி தான் இருக்குது. நீங்கள் ரேப் பண்ணாலும் எந்த பொருளை எது சுற்றி வச்சுருந்தாலும் பத்திரமா எடுத்து பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு ஷெல்ஃபில் இல்லை ரேக்கில் அந்த மாதிரி அடுக்கி வச்சுருங்க. என்ன மாதிரி யாருமே தப்பு பண்ணாதீங்க. ஏன்னா நான் நிறைய பண்ணிட்டேன், அசால்ட்டாக விட்டுட்டேன். இது வந்து வீட்டுக்குள்ளே இந்த அளவுக்கு தண்ணி வரும்னு எதிர்பார்க்கல. நான் கீழே வச்சுருந்ததுனால நிறைய பொருள் வீணாக போச்சு. எனக்கு கீழே உட்காந்து எனக்கு செய்ய வாட்டமாக இருக்கும் அப்படின்றது கீழே தான் வச்சுருந்தேன். என்னோடய ரேக்கில் வச்சுருந்த கொஞ்சம் பொருள் மட்டும் தப்பிச்சிருச்சு. அந்த ரேக்கில் ஒன்றும் பெருசாக பொருள் இல்லை, ஏன்னா ரேக்கை அரேஞ்ச் பண்ணலை, அது அப்படியே இருக்கிறதுனால கீழே தான் டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு நேற்று வீடியோ எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக பொருளெல்லாம் கீழே இருந்துச்சு, அதெல்லாம் நல்லா நனைஞ்சு போச்சு. இது இந்த கிறிஸ்டல் எஜ் எஜ்டு ஜும்கா என் தங்கச்சி ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணிடுச்சு, அதுவும் நல்லா நனைஞ்சு போச்சு, ஃபுல்லாக நனைஞ்சிருக்கு. இது இந்த பாக்ஸுக்குள்ளே இருந்துச்சு. நீங்களாம் இந்த மாதிரி பொருள் வச்சுருந்தீங்கன்னா எல்லாத்தையும் பிளாஸ்டிக் பாக்ஸில், அதாவது காற்று போகாத அளவுக்கு தண்ணி போகாத அளவுக்கு நல்லா டைட் பண்ணி மேலே ஷெல்ஃபில் அந்த மாதிரி வச்சுருங்க. த்ரெட்டெல்லாம் இந்த மாதிரி தான் ஊறி போய் அந்த டேப் ஒட்டி வச்சுருப்பேன் த்ரெட்டுக்கு, நிறைய வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு, அதனால் அதெல்லாம் ஊறி போயிருக்கு. இந்த மாதிரி நிறைய த்ரெட்டில் சாயம் சாயம் பிடிச்சிருக்கு. ஒரு த்ரெட்லேருந்து இன்னொரு thread light to dark colours நிறைய ஒட்டியிருக்கு. எனக்கு எல்லாத்தையும் வீடியோவில் நான் கவர் பண்ணல, நேற்று அந்த சூழ்நிலையில நான் இல்லை. ரொம்ப அழுது அழுது முகம்லாம் வீங்கி போய் இந்த நஷ்டத்தை எப்படி நான் ஈடுகட்டுறதுன்னு தெரியாமல் இருக்கேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி கேர்லெஸ்ஸாக விட்டு வைக்காதீங்க. நான் எப்போவுமே கேர்லெஸ்ஸாக தான் விடுவேன், அதுக்கு தான் எங்கள் அம்மா என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. உங்கள் பொருளெல்லாம் சேஃபாக வச்சுக்கோங்க. Thank you.